முருகன் மாநாடு வந்து செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் எதிரொலிக்கும் அப்படின்ற வார்த்தையை வந்து பயன்படுத்தாம இருந்திருந்தா அவ்வளவு சர்ச்சை ஆயிருக்காதோ? வெறும் முருகன் பக்தர்கள் மாநாடாவே இது இருந்திருக்குமோ? ஏன் அந்த மாநாட்டில் இந்த மாதிரியான ஒரு அரசியலை வந்து பேசணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இந்த இடத்துல இருக்கு. அப்ப முழுக்க முழுக்க இந்த மாநாடு வந்து அரசியல் பார்வை கொண்ட மாநாடா மாற்றப்படுகிறதா, ஓட்டு வங்கிக்காக பாஜக இதை முன்னெடுக்கிறதா அப்படின்ற கேள்வி நியாயமானதா தெரியுது.
ஜீ தமிழ் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு, நெறியாளர் சகோதரர் சுரேஷ் அவர்களுக்கு, என்னுடைய சக பங்கேற்பாளர்களுக்கு, அதை போலவே தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு என்னுடைய பணிவான மாலை வணக்கம். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த முருக பக்தர்கள் மாநாடு என்பது இந்து முன்னணி என்கிற, அதாவது இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய இந்து முன்னணி நடத்துகிற மாநாடு. சரி, இந்து முன்னணி மாநாடு நடத்துது, அதுல பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன ரோல் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்து முன்னணி, பாரதிய ஜனதா, RSS எல்லாம் நாங்கள் ஒட்டி பிறந்த குழந்தைகள்,
முடிஞ்சிருச்சு.
அதுதான், இதைத்தான் நானும் சொன்னேன்.
ஒட்டி பிறந்த கொஞ்சம் இருங்க
இல்ல முடிச்சிட்டோம்.
சரி, ஓகே ஓகே.
சகோதரர். அதாவது நான் ஒரே ஒண்ணு கேளுங்க, 2024ல முத்தமிழ் முருகனுக்கு தமிழ்நாடு அரசு மாநாடு நடத்த வேண்டிய அவசியம் என்ன? அப்ப அது வந்து ஓட்டு அரசியலுக்கான, தமிழ்நாடு அரசு ஓட்டு அரசியலுக்காக தமிழ்நாடு அரசு தலைமை தாங்கி இருக்கிற திமுக அல்லது திமுக அங்க வகிக்கிற திமுக நடத்துகிற தமிழ்நாடு அரசு முத்தமிழ் முருகனுக்கு மாநாடு நடத்துது. நாங்கள் முருக பக்தர்கள் மாநாடு நடத்துறோம். இதுல வந்து நீங்க பெரிய அளவுல பதட்ட, திமுகவுக்கு எப்பவுமே ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கிறது. திமுகவிற்கு பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து ஒரு அச்ச உணர்வு, ஒரு பதட்டமும் அச்ச உணர்வும் நடுக்கமும் ஏற்பட்டிருக்கிறது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்துல நான் இன்னொன்னு என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நீங்க ரம்சான் பண்டிகையில் போய் நோன்பு, என்னுடைய அருமை நான் பெரிதும் மதிக்கிற சகோதரி, ரிலீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன்ல வந்து, அதாவது மத நிறுவனங்களில் அதை மத வழிபாட்டு தலங்கள்ல அரசியல் கூடாது என்று சொன்னார்கள். நீங்கள் அரசியல், அதுவும் குறிப்பா திமுக அல்லது திமுகவை ஆதரிக்கிற கூட்டணிகள் ரம்ஜான் பண்டிகையில நோன்பு திறப்பதற்கு குல்லா போட்டு கொண்டு போகிறீர்கள, அதுல எதுக்கு, அதுல என்ன இருக்கு? அரசியலா வேறையா? திமுகவை சார்ந்தவர்கள், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் நோன்பு திறப்பதற்கு போகிறாங்களே, அதுக்கு பேர் என்னது? அதனால நீங்க என்னுடைய சகோதரி மரியாதைக்குரிய மஞ்சுளா அவர்கள் வந்து, பேராசிரியர் மஞ்சுளா வந்து ஒரு பேராசிரியர் என்பதையெல்லாம் விட்டுட்டு மிகவும் நாளாந்தர சொற்பொழிவாளரை போல பேசிட்டு போனாங்க. நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இதுல மதுரை வந்து, மதுரை எப்படிப்பட்ட பூமி தெரியுமா, அப்படி இப்படி. நீங்க, நான் என்ன சொல்றேன், தமிழ்நாடு அரசுக்கு அல்லது திமுகவை கேட்க, மதுரையில இருக்கிற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு நீங்க வந்து அங்கே ஒரு திருப்பணி நடத்துவதற்கு இந்த அரசு ஏதாவது செய்தா நாங்க வேண்டாம்னு சொல்றோமா? தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில்ல ஒரு திருவிழா நடத்துறீங்க, நடத்தினா வேண்டாம் நாங்க சொல்றோமா? அல்லது நீங்கள் எங்கே எல்லாம் சமயபுரத்தில் இருக்கிற மாரியம்மனுக்கு திருவிழா நடத்துங்கள், நாங்க வேண்டாம்னு சொல்லல. அதனால நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இங்கிது மதசார்பற்ற நாடு, மதம் எல்லோரும் அண்ணன் தம்பியாக இருக்கிறோம். அவங்க கூட சொன்னாங்க விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் வேணும்னு சொல்லியே, அதாவது இஸ்லாமியர்கள் வாழ்கிற இடத்துல போறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்களே சொன்னாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் வந்து ஊர்வலம் வருகிற பொழுது இஸ்லாமிய அந்த மீனாட்சி அம்மன் கழுத்திலே கிடக்கிற மாலையை இஸ்லாமியர்களுக்கு கழுத்திலே போட்டு செய்யக்கூடிய அளவிற்கு மத ஒற்றுமை இருக்கிறது என்று சொன்னார்கள். அப்ப எங்க வந்தது உங்களுக்கு என்ன இந்த, உங்களுக்கு எதுக்கு இந்த வைத்தறிச்சல்? இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒன்னா தானே இருக்காங்க, கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் ஒன்னா தானே இருக்காங்க.
இல்ல, அதை தான் பிரிச்சு அரசியல் பண்ண இந்த மாநாடு நடத்தப்படுகிறதா அப்படின்றது தான் அவங்களுடைய கேள்வி.
இல்ல சுரேஷ் சார், நீங்க அதுல என்ன பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடக்கிற பொழுது திருவல்லிக்கேணியில அந்த அந்த இஸ்லாமியர்கள் பெரும்பகுதி வாழ்கிற பகுதியிலே இருக்கிற மக்களே கூட விநாயகர் ஊர்வலத்திலே அவர்களே வாசல்ல நின்று அவங்களே கும்பிட்டு வழி அனுப்புற இது இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது வந்து இப்பவும் ஒண்ணு சொல்றேன், கிராமங்களில்
அதுதான் சார் தமிழ்நாட்டினுடைய வழக்கம். தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான பிரச்சனைகள் கிடையாது. இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்ற பிரச்சனை கிடையாது. எல்லாருக்கும் எல்லார் நண்பர்களும் இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து ரம்ஜானுக்கு வந்து பிரியாணி சாப்பிட்றதும், தீபாவளிக்கு வந்து இங்கேருந்து பலகாரம் கொடுக்குறதும் இதெல்லாம் ரொம்ப வழக்கமான விஷயம். இந்த வழக்கத்துல வந்து குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி சில எடுத்துக்காட்டுகளை வந்து ஆண்டாள் மேம் வந்து சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி இந்த முருகன் மாநாடை கையில் எடுக்கிறீங்களா? ஒவ்வொரு ஊர்லையும் ஒரு ஒரு ஸ்டேட்லையும் ஒரு ஒரு சாமி பேரை சொல்லுவீங்க. அப்போ இங்கே வந்து முருகன் பேரை சொல்லி இந்த மாநாடு நடத்த பாக்குறீங்க. அப்ப எதுக்கு வந்து கோட்டையில எதிரொலிக்கின்ற வார்த்தையை எதுக்கு பயன்படுத்துறீங்க அப்படின்றது தான் கேள்வி.
சார் நான் இன்னொன்னு ஒண்ணு கேளுங்க. நீங்க முருகருக்கு வந்து பழனியில முத்தமிழ் முருகனுக்கு மாநாடு நடத்தியதிலே அரசியல் இருப்பதாக நீங்கள் சொன்னால், ஒத்துக்கொண்டால், நானும் வந்து திருப்பரங்குன்றத்துல அறுபடை வீடுகளில் முதல் வீடாக இருக்கிற திருப்பரங்குன்றத்தில் முருகர் குடியிருக்கிற அந்த முதல் வீட்டில் பக்தர்கள் மாநாடு நடத்துவது என்பதிலே கூட அரசியல் இருக்கு நான் சொல்லிட்டு போறேன்.
ம்
எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை.
ம்
நீங்க பழனியில நடத்துற மாநாடு அது அரசியலுக்காகத்தான் அப்படின்னு சொல்லுங்க, நான் இதை ஒத்துட்டு போறேன். ஏன் ஸ்ரீரங்கத்துல இருக்கிற பெருமாளுக்கு நீங்க வந்து மாநாடு நடத்தல ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்தந்த ஊர்களில் அந்தந்த தெய்வங்கள் இருக்கு சார். மதுரையில திருப்பரங்குன்றத்துலதான் முருகருடைய முதல் வீடு, மதுரையில தான் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் குடியிருக்கிறார்கள். திருச்செந்தூர்ல முருகப்பெருமான் குடியிருக்கிற அந்த முருகன் வந்து வதம் செஞ்ச சூரனை வதம் செய்த இடம் திருச்செந்தூர். அதனால நீங்க அந்தந்த இடங்கள்ல நாகூர்ல தர்கா இருக்கு, அதே போல நாகப்பட்டினத்துல நான் வேளாங்கண்ணியில கிறிஸ்தவ
இல்ல, இப்ப முத்தமிழ் முருகன் மாநாடும் முத்தமிழ் முருகன் மாநாடும் அரசியல் மாநாடு தான் அப்படின்னு சொல்றீங்களா?
நீங்க அவங்க அப்படி அதை ஒத்துக்கிட்டாங்கன்னா இது அரசியல் மாநாடு. நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எல்லா அரசியல், ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவன் ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுகிற பொழுது தெரிந்தோ தெரியாமலோ அரசியல் வந்துடும். ஒரு முதலமைச்சர் நடந்து செல்கிறார் என்றால், அவர் முதலமைச்சர் ஒரு நலத்திட்ட உதவிகளை செய்ய போகிறார் என்று சொன்னால் தமிழ்நாடு அரசும் சார்
இல்ல சார், நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்தாம இருந்திருந்தா இது இன்னும் கொஞ்சம் குறைவா இருந்திருக்குமோ அப்படின்றது தான் விஷயம். இப்ப இந்த மாநாடு தேர்தலை நோக்கி எதிரொலிக்கும் அப்படின்னு நீங்க வந்து ஒரு இந்து முன்னணி அமைப்பு நடத்துதில்ல, அப்போ அதை வந்து ஆன்மீக மாநாடா வெறும் பக்தி மாநாடாவே நடத்திட்டு போயிருக்கலாமே
இல்ல அவசியம் இல்ல. நீங்க இதுல இந்த மாநாடு நடத்த வேண்டிய அளவிற்கு அவசியமும் அவசரமும் ஏன் ஏற்பட்டது என்று சொன்னால், ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனியை நீங்க திருப்பரங்குன்ற மலையில போய் வெளிப்படையா சிக்கனை திறந்து வச்சு, எது ஒரு ஆன்மீக தலத்தில் அந்த இடத்துல போய் நீங்க அசைவ உணவை திறந்து வைத்து எல்லாருக்கும் காமிச்சு பிரியாணி போட வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அதுக்கு நீங்க அனுமதி கொடுத்தீங்க, இந்த அரசு ஏன் அனுமதி கொடுத்துச்சு?
சார்.
இப்ப ஏன் உங்களுக்கு வந்து இவ்வளவு சங்கடப்படுறீங்க? நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் சுரேஷ் சார், இதுல அரசியல் இருக்கத்தான் செய்கிறது. நீங்க அந்த திருப்பரங்குன்றத்துல மதுரைக்கு இன்னொரு பெருமை உண்டு. மதுரையில வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீர்வார் என்னுடைய அருமைக்குரிய சகோதரி ஆண்டாள் பிரியதர்சினி இலக்கியத்திலே புலமை வாய்ந்தவர் என்பதாலே சொல்கிறேன், மதுரைக்கென்று பெருமைகள் இருக்கிறது. மதுரை எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீர்வார் கண்ணே யாரையோ நீ மடக்கூடிய, தன் கண்களில் நீரோடு இருக்கிற பெண்ணே நீ யார் என்று கேட்டவுடன் ஒற்றை சிலம்போடு இருந்த அந்த கண்ணகி பெருமாட்டி பாண்டிய நெடுஞ்செழியனை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? தேரா மன்னா செப்புவதுடையன். ஐயா, அறிவுகட்டு போன மன்னனே, புத்திகட்டு போன மன்னனே, நீ என் கணவன் குற்றமற்றவன், அவனை கொலைகாரன் என்று நீ அபாண்டமாக விசாரிக்காமல் தீர்ப்பு சொல்லி அநியாயமாக என் கணவனை கொன்று விட்டாய் என்று சொல்லி அந்த ஒற்றை சிலம்பை தூக்கி எறிந்து அந்த சிலம்பிலே கண்ணகியினுடைய கையிலே இருந்த சிலம்பிலே இருந்து பட்டு தெரிந்த மாணிக்க பரல்கள் மன்னனின் நெற்றியில் பட்டவுடன் மன்னன் சொன்னார், யானோ மன்னன் யானே கல்வன், தென்புல காவல் என் முதல் பிழைத்தது கெடுக என் ஆயின். எது நானா மன்னன், தெரியாம தப்பு பண்ணிட்டேன், தவறு பண்ணிட்டேன், நீதி வளைந்து போய்விட்டது, அதனால நான் செத்து போறதன் மூலமாக தென் காவல் என் முதல் பிழைத்தது கெடுக என் ஆயில், வல்விரை வளைத்த கோலை மன்னவன் செல்லுயிர் செல்கையில் நிமிர்த்தி சென்றது. எது இந்த வினை என்ன தப்பு பண்ண தப்புக்கு தப்பால வளைஞ்சு போன செங்கோலை என்னுடைய உயிர் பெரிய, அதான் நான் செத்து போவதன் மூலமாக அது நிமிரட்டும் என்று சொல்லி அந்த மன்னன் செத்து போன வரலாறு எல்லாம் உண்டு. அதனால நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நான் வேற ஒரு விஷயம் நான் ரொம்ப தூரம் தள்ளி போயிட்டமான்னு நினைக்கிறேன். முதலமைச்சருடைய வீட்டுல மரியாதை இல்ல, முதலமைச்சருடைய மனைவி மரியாதைக்குரிய திருமதி முதலமைச்சர் அவர்கள் கோவிலுக்கு போறாங்க, நாங்க
மாநாடுல சிலப்பதிகாரம் போயிட்டு வந்துட்டோம். ம்
இல்ல, இத நான் வன்மையா
வரவேற்கிறோம்.
வரேன் நானே கேட்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல, அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாத எங்களுடைய அக்காவை பற்றி இப்படி பேசுவது இந்த இடத்துக்கு தேவையே இல்லை. அது அவருடைய தனி மனித உரிமை.
அம்மா
அதை பத்தி பேசாதீங்க, அதை பத்தி பேசாதீங்க, அதை பத்தி
அந்த செல்வம் சார்,
நீங்க எனக்கு நீங்க
பேசாதீங்க, அதை பத்தி பேசாதீங்க.
இல்ல இல்ல, நேரடி அரசியல்ல இருக்கிறவங்கள பத்தி
சொல்றேன்
அப்படி
மட்டும் பேசுங்க,
இல்ல, எனக்கு
பேச ஆரம்பிச்சா நாங்க
ஃபேமிலியை பத்தி பேச வேண்டாம்.
நீங்க
யசோதா பென் பத்தி பேச வேண்டியிருக்கோம். யசோதா பென் பத்தி நாங்க பேச வேண்டியிருக்கோம்.
இல்ல
குஜராத்ல இருக்காங்க அந்த அம்மா கைவிடப்பட்டு, அவங்கள பத்தி நாங்க பேசட்டுமா?
இல்ல
யசோதா பென் பத்தி நாங்க பேசட்டுமா?
மேம் ஒரு நிமிஷம். செல்வம், இல்ல இல்ல, செல்வம் சார்,
நான் உங்க நேரத்துல குறுக்கிடல, உங்க நேரத்துல குறுக்கிடல.
இல்ல இல்ல, குறுக்கிடலைங்கிறது வேற.
நான் என்ன சொல்றேன்,
இது ரொம்ப கண்டனத்துக்குரியது, இது
செல்வம் சார்
இல்ல நீங்க சொல்றீங்க
கண்டனத்துக்குரியது.
விஷயத்துக்கு வந்துருங்க.
இதை நீங்க பேச முடியாது, நீங்க அனுமதிக்க கூடாது.
செல்வம் சார் நேரா விஷயத்துக்கு வந்துருங்க. அரசியல் இல்லாதவங்கள பத்தி பேசுங்க
இல்ல அவங்க சொல்றதுக்காக என்னுடைய கருத்துல அநாகரிகமான வார்த்தை இருந்தா நீங்க கண்டிக்கிறதுல நியாயம் இருக்கு.
சார். சொல்லுங்க சொல்லுங்க
நான் ஒரு கருத்து சொல்ற போது என் கருத்து சுதந்திரத்தை பறிக்கிற உரிமை எவருக்கும் கிடையாது.
சொல்லுங்க
கருத்து சுதந்திரம் என்பது இந்த கருத்தியலோட பொருந்தி வர வேண்டும்.
அதனால விட்டுருங்க. நான் சொல்றேன்,
இப்ப நான் பொருத்தமே இல்லாம யசோதா பென் என்று ஒரு ஆசிரியர் இருக்கிறார் குஜராத்ல.
நான் ஒன்னே சொல்றேன்,
அவருக்கு சின்ன வயசுலயே கல்யாணம் ஆச்சு, ஆனா கணவரால் கைவிடப்பட்டவர்.
சரி சரி, வர வர ஒரே நிமிஷம்.
இப்போதும் அப்படியான ஒரு சிறை வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கார். நான் சொல்ல முடியுமா?
செல்வம் சார் சொல்லுங்க.
ஆமா, இங்க வந்து கேளுங்க. பெரியார் என்ன சொன்னாரு? கடவுள் இல்லை அப்படின்னு சொன்னார்.
ஏன் சொன்னாரு?
அண்ணா என்ன சொன்னார்?
ஏன் சொன்னாரு?
அண்ணா என்ன சொன்னாரு?
அந்த இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சாதி அடுக்குகள், அந்த பார்ப்பனர்கள் இந்துக்கள் மீது செலுத்துகின்ற அந்த மேலாதிக்கம், அதற்கு மூல காரணம் கடவுள் என்றால் கடவுள் இல்லை என்று சொல்லட்டும்
அண்ணா என்ன சொன்னாரு? ஏமா அது பார்ப்பனர், ஏமா பார்ப்பனரே
ஓகே ஓகே, ஒரே நிமிஷம்
அப்படின்னு சொன்னாரு. அந்த அடிப்படை நிலையை புரிஞ்சுக்க சொல்லுங்க.
சார்.
சொல்லுங்க. அது அண்ணா சுரேஷ் அண்ணா, இது நாகரிகம் இல்ல.
சார் இல்லை இல்லை, செல்வம் சார் நீங்கள் சொல்லுங்க.
அதாவது
ம்
அண்ணா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னார். அதை போலவே கலைஞர் என்ன சொன்னாரு? கோவில் கூடாது என்பதில்லை, கோவில் கொடியவர்கள் கூடாரமாக கூடாது சொன்னாரு.
ம்
இன்னைக்கு கலைஞர் 1952ல கோவில் கூடாது என்பதில்லை, கொடியவர்கள் கூடாரமாக கூடாது சொன்னார் பாருங்க. அந்த கொடியவர்கள் கூடாரமாக இன்றைக்கு இந்து சமய அறநிலையத்துறை, இந்து சமய ஆட்சித்துறை நடக்கிற காரணத்தாலதான் இந்து மக்களிடத்துல இன்றைக்கு ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. இதை பார்த்து ஒருவேளை இவர்கள் மதுரை திருப்பரங்குன்றத்திலே இருந்து செங்கோட்டை, அதாவது சென்ட் ஜார்ஜ் கோட்டையை நோக்கி இவர்கள் வந்து விடுவார்களோ என்கிற அச்சம் திமுகவிற்கு ஏற்பட்டிருக்கிறது.
சார் இல்லை இல்லை, இப்போ ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா, இந்துக்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் ஆபத்து இருக்கு அப்படின்னு ஏதாவது அச்சம் இருக்கா?
அந்த உறுதியா சொல்றேன், இந்து சமய அறநிலைத்துறைன்னு ஒரு துறை இருக்கு சார்.
என்ன அச்சம் இருக்கு? சரி.
அதுல எக்ஸிகூட்டிவ் ஆபீசர், டெம்பிள் இன்ஸ்பெக்டர், அதுக்கு பிறகு அசிஸ்டன்ட் கமிஷனர், ஜாயிண்ட் கமிஷனர் இப்படிலாம் இருக்காங்க.
ம்
இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, கோவில்ல இருக்கிற அந்த சொத்துக்களை களவாடுவது, கோவில்ல இருக்கிற அந்த பக்தர்களிடத்துல தாறுமாறாக வசூலித்து பக்தர்கள் கொதிச்சு போயிருக்காங்க.
இல்லை, இப்போ இப்படிலாம் இல்ல இப்படியே வச்சுக்கோமே, இப்ப கோயில்ல வந்து வசூலிக்கிறாங்க, கோயில் சொத்தை கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம்.
திருச்செந்தூர்ல
அது வந்து எந்த வகையில நான் ஒரு மதத்தை ஃபாலோ பண்றேன், இல்ல நான் முருகனை கும்பிடுறேன், அது அது எந்த வகையில அது பாதிக்கப்படுது? இது மாதிரி பண்றதுனால நான் வந்து வேற மதத்தை நோக்கி ஓடி விடுவேனா?
ஒரு இல்ல, ஓட வேண்டாம். ஏன் சொந்தக்காரனை, ஏன் என்னுடைய மதத்தை, என்னுடைய நம்பிக்கையை சிதைக்கக்கூடிய அளவிற்கு இந்து சமய அறநிலையத்துறைக்கு யார் அதிகாரம் கொடுத்தது?
இல்ல சார், அங்க நடக்கிறது தவறு.
இந்து சமய அறநிலையத்துறையே என்ற துறையை வேண்டாம் சொல்றது சார்.
அதாவது கோயில் சொத்தை கொள்ளை அடிக்கிறதுன்றது தப்பு. அதுல வந்து என்னுடைய மத நம்பிக்கையை வந்து அவங்க வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி தெரியலையே. நீங்க ஒரு அதிகாரி தப்பு பண்றாரு, அவர் ஒரு இந்துவா இருப்பாரு.
இன்னும் கூட
இதுல மத நம்பிக்கையை சீர்குலைப்பது அப்படின்ற வார்த்தை எங்க இருக்கு?
சுரேஷ் சார், அதாவது சுரேஷ் சார், நான் பொறுப்பேற்று சொல்கிறேன். நான் ஒரு வழக்கறிஞராகவும் ஒரு அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதியாகவும் பொறுப்பேற்று சொல்கிறேன். இன்றைக்கு அறநிலையத்துறையில் என்ன நடக்கு தெரியுமா? ஆயிரக்கணக்கான ஏக்கர் ஒருத்தன் வச்சிருந்தான்னா அதுல கோவில் நிலையம் தடை செய்யப்பட்டுள்ளது, பட்டால பிளாக் பண்ணிட வேண்டியது, பட்டாவை பிளாக் பண்ணிடுறது.
ம்
அதுக்கு பிறகு கோவில் நிலத்துல யாராவது குடியிருப்பான் பாருங்க, அதுக்கு அவங்களுக்கு இவங்களுக்கு வேண்டியவங்கன்னா பட்டா கொடுத்துட வேண்டியது. இப்படி முறையற்ற முறையிலே நடப்பதற்கு பெயர் தான் இந்து சமய அறநிலையத்துறை.
சரி,
இந்து சமய அறநிலையத்துறை என்று துறையே எதிர்காலத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி சொல்வதற்கு காரணம், இந்த துறை இந்து மக்களுடைய மனதை வேதனைப்படுத்துவது மாத்திரமல்ல, இந்து சமய சொத்துக்களை சூறையாடுவது, சொத்துக்களை கொள்ளையடிப்பது, அதை போலவே இந்து மக்களுடைய உணர்வுகளை காயப்படுத்துவது, புண்படுத்துவது எதுன்னு கேட்டீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை தான். முருக பக்தர்கள் மாநாடு, என் மதிப்புமிக்க அண்ணன் VS Raman சொன்னது மாதிரி, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா செஞ்சாட்சி கோட்டையில் எதிரொலிக்கும் என்று அவர் வந்து திருத்தணின்னு சொன்னாரு. நான் என்ன சொல்றேன், செஞ்சாட்சி கோட்டையை சுற்றி இருக்கிற தமிழ்நாடு, செஞ்சாட்சி கோட்டை தலைமையாகுகிற தமிழ்நாடு முழுக்க திருப்பரங்குன்றத்திலே சிரிக்க போகிற முருகனுடைய சிரிப்பு இந்து மக்களின் மூலமாக எதிரொலிக்கும்.
இதுல